நாங்க என்ன கேட்கிறோம்னா, இது விடுதலை போராட்ட காலத்திலிருந்து இஸ்லாமியர்களும் இன்றைக்கு இந்துன்னு சொல்லக்கூடிய அனைத்து தரப்பு மாநிலத்து மக்களும் போரா ஒன்று கூடி இழுத்ததனுடைய விளைவுதான் இன்றைக்கு இந்திய சுதந்திர இந்தியாவிலே அனைவரும் அனைத்து உரிமைகளோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை கவனத்தில் சொல்ல வேண்டும். எங்க விதை விதை விதைக்கிறாங்கன்னு சின்ன விஷயம் சொல்றாங்க. பெரும் இயற்கை சீற்றங்கள் வருகிற போது களத்துல அண்ணனும் தம்பியாமாக நிக்கிறான் மக்களை பாதுகாக்க. அதுக்கு நமக்கு கண் முன்னே நின்றது இங்க இருக்கக்கூடிய சுனாமி காலத்துல நம்ம பார்த்தோம். சென்னையில நடந்த மிகப்பெரிய அந்த வெள்ள கொடுமையில பார்த்தோம். கேரளாவில் நடந்த நிலச்சரிவு வெள்ள கொடுமையில பார்த்தோம். எல்லா இடத்தையும் இவன் கை கோத்துக்கிட்டே நிக்கிறான். இவனை பிரிக்கவே முடியல. என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, ஒரு பெரிய உயர்ந்த அதிகாரியா இருப்பாரு, அரசு துறை அதிகாரி. அது இருக்கலாமா இல்லாம சட்டம் பார்க்கட்டும். அரசு துறை அதிகாரியா இருப்பாரு, இஸ்லாமியரா இருப்பாரு, அந்த டேபிள்ல உட்கார்ந்து இருப்பாரு. அந்த டேபிளுக்கு மேல பாத்தீங்கன்னா வெறும் இந்துக்கள் படமா இருக்கும்.